ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன சண்டே எனக்கு திடீர்னு வீட்டில் சூடாக மட்டன் பிரியாணி பண்ணி சாப்பிடணும்னு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. சரி, இங்கே பக்கத்துலேயே ஒரு ஆட்டு பண்ணை இருக்குது, அங்கே ஃப்ரெஷ்ஷாக ஆட்டுக்கறி கிடைக்கும்னு ஒருத்தவங்க சொன்னதை கேட்டு நாங்களும் காலங்காத்தாலே கிளம்பி அங்கே போயிட்டோம். அங்கே போனால் எங்களுக்கு முன்னாடியே ஒரு 10 கார் வந்து நிற்கிது ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு. சரி, எல்லாரும் பொறுமையாக வாங்கிட்டு போட்டோம், அது வரைக்கும் நம்ம இந்த பண்ணையை சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி நாங்களும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வந்து அங்கேருந்து அம்மா கிட்ட, இங்கே எப்படிம்மா கொடுப்பீங்க ஆடை வந்து கிலோ கணக்கில் கொடுப்பீங்களா, இல்லை எப்படி எவ்வளோ விலை அப்படின்னு கேட்க அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆடை பொறுத்து தான் நாங்கள் விலையே சொல்லுவோம், இங்கே உங்களுக்கு எந்த ஆட்டுக்குட்டி வேணும்னு நீங்கள் தான் செலக்ட் பண்ணியே கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா ஆட்டுக்கு வந்த சோதனை அப்படின்னு நாங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்க, எங்களுக்கு முன்னாடி வாங்க வந்தவங்களுக்காக அந்த அம்மா ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் லைனாக கூட்டிகிட்டு வந்து சுயம்வரம் மாதிரி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்தவங்களும் எங்களுக்கு இந்த ஆட்டுக்குட்டி வேணும் அந்த ஆட்டுக்குட்டி வேணும்னு சொல்ல அந்த அம்மா அந்த ஆட்டுக்குட்டியை கட்டி உள்ளுக்குள்ளே அதை வெட்டுறதுக்கு கூட்டிகிட்டு வர வந்துட்டாங்க. அது என்னமோ தெரியலைங்க, நம்ம இந்தியன் ஸ்டோரில் ஆட்டுக்கறியை வந்து பாக்கெட்டில் வாங்கி வீட்டில் சமைக்கும் போது கூட எனக்கு அவ்வளோ தெரியல. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்குட்டியை கூட்டிகிட்டு வந்து வெட்ட வரும்போது உள்ளுக்குள்ளே அப்படியே படபடன்னு ஆயிடுச்சு. சரிடா, நம்மளுக்கு ஆடும் வேணாம் கறியும் வேண்டாம், நான் இந்தியன் ஸ்டோர்லேயே வாங்கிக்கிறேன்னு நினச்சி நாங்களும் அந்த அம்மா கிட்ட போய், நாங்கள் அடுத்த வாரம் எங்கள் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்து வாங்குறோங்க, இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த ரேட் சார்ட்டை மட்டும் கொடுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த வாரம் வந்து வாங்க வரோம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு you turn போட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.